நம்ம கிட்ட டூ டோர் பாத்தீங்கன்னா 5499, த்ரீ டோர் பாத்தீங்கன்னா 7999 மட்டும் தான். ப்ரோ, நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாத்தீங்கன்னா வெறும் 1799 ரூபா மட்டும் தான் ப்ரோ. இந்த மாதிரி பெட் பாக்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 999 ரூபா மட்டும் தான் ப்ரோ. ப்ரோ, 55 இன்ச் வைக்கிற இவ்வளோ பெரிய டிவி யூனிட் வெறும் 9999 ரூபா மட்டும் தான் ப்ரோ. ப்ரோ, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் யூனிட் பாத்தீங்கன்னா வெறும் 2499 ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
Hello all welcome travel மிஷின் வீரோடத்தில் நடந்துருப்பீங்க. என்னடா அப்படி வேர்த்து விறுவிறுப்பா பேசிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய பிரைஸை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்த்து விறுவிறுத்துருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Gold King ஃபர்னிச்சருடைய மேனுஃபேக்சர் யூனிட் தான் வந்திருக்கோம். என்ன மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உட்டன் பால் பார்ட்டிகல் போல செய்யக்கூடிய FURNITURES மட்டும் தான் இங்க இருக்க போகுதுங்க. அதனால ஸ்கிப் பண்ண மாட்டோம், பண்ண என்ன பார்த்தலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்?
ப்ரோ, ஃபர்ஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா டூ டோர் பார்க்க போறோம். டூ டோர் வந்துட்டு நம்ம அடிச்சு காமிக்கிறதா Gold King furniture அடிச்சு காமிக்கிறதா குவாலிட்டியே. இங்க பாருங்க, அப்படியே இங்க வாங்க, ஒரு சின்ன ஸ்கிராச் ஆகாது. நீங்க வேணாலும் தூக்கிக்கலாம். இங்க ஆங்கர் இருக்குது, டிராவ் இருக்குது, கீழே ரெண்டு ரேக் இருக்குது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க அங்க தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் 3D டிசைன்ல தெரியும் ப்ரோ.
ஆமாங்க, கொஞ்சம் நல்லா ஒரு எம்போசிங் டிசைனாக இருக்கு.
ஆமா, நீங்க தூரத்துல இருந்து பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியும், தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா 3D டிசைன்ல தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன சின்ன புஷ் தான் வைப்பாங்க. நம்ம பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு புஷ்ஷுக்கு வந்துட்டு ஹைட்டா வைப்போம். அதாவது எல்லாரும் வந்து 4 அடி 3 அடின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கொடுக்கறதே பாத்தீங்கன்னா டூ டோரே வந்துட்டு 6 அடி ஹைட் இருக்குது. 3க்கு 6 அடி ஹைட் வைப்போம். அதே பாருங்க த்ரீ டோர். இப்படி இதுல ஒரு கலெக்ஷன்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க த்ரீ டோர் பாருங்க. இங்க பாருங்க, நான் 3D design வந்துட்டு இப்ப தெரியும். இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லா 3D design தான். நாங்க வந்துட்டு சிங்கிள் கலர் கேட்டால் தருவோம், இந்த மாதிரி டபுள் கலர் கேட்டால் தருவோம்.
சூப்பராக இருக்குங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி டைல்ஸ் கலர் கேட்டால் தருவோம். உங்களுக்கு ஒவ்வொரு ஹேண்டிலும் ஒவ்வொரு இதுவும் வந்துட்டு உங்களுக்கு பக்காவா இருக்கும் பிரதர். இந்த ஹேண்டில் ரேட்டே வந்துட்டு 550 ரூபா பிரதர். இந்த ஒரு ஹேண்டிலோட ரேட்டு. நீங்க ஆங்கர் வேணாலும் ஆங்கர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தூக்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த பிளேசர்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி ரேக் இருக்குது. அங்க பாருங்க, இல்ல எனக்கு ஒரு கலர் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்ட கலர் இருக்குது. அப்படியே வாங்க பிரதர், இதெல்லாம் ஃபுல்லா இங்க பாருங்க, இதெல்லாம் ரேர் பீஸ், எங்கேயுமே கிடைக்காது.
என்னங்க இது ஃபுல்லா?
இங்க பாருங்க, டைல்ஸ் பீரோ. இங்க பாருங்க,
Bro bro bro
full and ஃபுல்லா டைல்ஸ் தான் பிரதர். ஃபுல் அண்ட் ஃபுல்லா டைல்ஸ் மாடல் தான். ஏன் அங்க ஃபுல்லா அப்படியே மார்பிள்ஸ் மாதிரி அப்படியே உங்களுக்கு மின்னும். அப்படியே இங்க பாருங்க, கை வச்சா இங்க பாருங்க.
இன்னொன்று இல்லை, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய அந்த சின்ன சின்ன உட்டெல்லாம் பறக்கும். என்னன்னா இது மேனுஃபேக்சர் யூனிட் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வச்சிருக்க இடமும் அப்படிதான்.
பிரதர் இங்க பாருங்க, எனக்கு ஊர் பற்ற இருக்குது.
அதனால தான் இந்த பிரைஸ் இவ்வளோ கம்மியாக தர முடியுது.
எனக்கு சிங்கிள் கலர் வேணாலும் சிங்கிள் கலரு, எனக்கு டபுள் கலர் வேணாலும் டபுள் கலரு, இந்த மாதிரி டைல்ஸ் கலர் வேணாலும் டைல்ஸ் கலரு, ஏகப்பட்ட இது இருக்கு. எனக்கு வந்து எல்லோ கலர் உட் கலர்லேயே வேணும், எனக்கு உட்டோட இதே வேணும் அப்படின்னா இந்த கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட கலர் இருக்குது. கிட்டத்தட்ட இங்க பாருங்க, எனக்கு இந்த பக்கம் லைன், அந்த பக்கம் லைன், அதுக்கு அடுத்த லைன், ஏகப்பட்ட லைன்ல எல்லாமே பீரோ இருக்கு. நீங்க வந்து பார்த்தா மட்டும் போதும்.
அடுத்து பிரதர்
பிரதர், நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்திருக்கோம். இந்த இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரேக் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3999 ரூபா மட்டும்தான் ப்ரோ. அப்படியே வாங்க, ஒரு மாடல் மட்டும் இல்லை, அப்படியே இங்கே பாருங்க, இந்த ஸ்டோரேஜ் வச்ச ஃபிஷ் மாடல்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டோரேஜ் வச்ச மாடல் மேலே கண்ணாடி வந்து லைட் வந்துடும், கீழே வந்துட்டு டோர் வந்துடும், கீழே இந்த ரேக் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வரும். இது 6000 ரூபா. இந்த ஃபிஷ் மாடல் எல்லாமே 6000 ரூபா வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மிரர். இங்கே பாருங்க, ஃபுல் மிரர் வித் வந்துட்டு கிளாஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு உள்ள வச்சிருக்க என்ன வச்சிருக்குன்னே தெரியாது. காஸ்மெட்டிக்ஸ்ல உள்ள வச்சுக்கலாம். உள்ள ரேக் இருக்குது. இவ்வளோ பெரிய ஃபுல் மிரர், உள்ள ஸ்டோரேஜ் இருக்கு பிரதர். இங்க பாருங்க, உள்ள ஸ்டோரேஜ் இருக்குது. கீழே வந்துட்டு ஒரு ட்ரா இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9000 ரூபா தான். மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா. ஆனால் வெறும் நான் 9000 ரூபாய்க்கு தரேன் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல. இந்த மாதிரி மாடல் எடுத்துட்டீங்கன்னா 8000 ரூபா வரும் பிரதர். இங்க பாருங்க, இதுலேயும் வந்துட்டு ஸ்டோரேஜ் இருக்கு. இதுலேயும் ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். டபுள் கிளாஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். கீழே ஒரு ரேக் இருக்குது, கீழே ஒரு டோர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 8000 ரூபா வரும். இந்த மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு டபுள் சைஸ் ஃபிஷ் மாடல் சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமே வந்துட்டு ரேக் இருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி ஸ்டோரேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ள வந்து ஒரு ரேக் இருக்கு, ஒரு ட்ரா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 ரூபா வரும். அப்படியே வாங்க, இந்த இதெல்லாம் ஃபுல் மிரர் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு கலர் இல்லை, உங்களுக்கு டைல்ஸ் கலர் வேணாலும் டைல்ஸ் கலரு, உங்களுக்கு வீட் டைல்ஸ் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நம்மகிட்ட வந்துட்டு என்ன கஸ்டமைஸ் சொன்னாலும் பண்ணி தரலாம். 1700 ஸ்டார்ட் பண்ணி 3000 ஸ்டார்ட் பண்ணி 7000 ரூபா, 8000, 9000 வரைக்கும் மேலே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளே கிடையாது பிரதர். ஊர்பட்ட ட்ரெஸ்ஸிங் மாடல் இருக்குது. அப்படியே வாங்க, அப்படியே லைனாக வாங்க, அப்படியே இங்கே சுற்றி காமிங்க. அப்படியே இது எல்லாமே வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் பிரதர். இங்கே ஃபுல்லாக பாருங்க, எல்லாமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். இப்போதான் வந்துட்டு ஒரு கடைக்கு கேட்டிருக்காங்க, ஒரு 100 பீஸ் கேட்டிருக்காங்க. அதோட இதுதான் நம்ம அடிச்சு வச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் கொடுத்துருக்கோம் பிரதர். இப்போதான் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் வந்துட்டு இப்போ ஆயிட்டு இருக்குன்னா கிளாஸ் கூட வைக்கல. இது ஒரு 100 பீஸ் ஆர்டர் இருக்கு பிரதர். இதெல்லாம் பிரதர் இந்த பெட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸே 2500 ரூபா. ஆனால் நான் இது எவ்வளோக்கு தரேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 999 ரூபாய்க்கு தான் தரேன்.
இந்த மாதிரி பெட் பாக்ஸுங்களா?
இந்த மாதிரி பெட் பாக்ஸ் பிரதர். அதில் பார்த்தீங்கன்னா கண்டு ரேக் இழுத்துக்கலாம் பிரதர். நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம் பக்கத்து.
ஸ்டோரேஜ் மாதிரி வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபோன் வச்சுக்கலாம், ஜுவல்ஸ் வந்துட்டு கழட்டி வைக்கணும் வச்சுக்கலாம். இந்த பெட் பாக்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 999 ரூபா பிரதர்.
ஸோ இந்த மாதிரி பெட் பாக்ஸ் நம்ம வேணுங்கிற கலர் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
வேணுங்கிற கலர் இதுவும் கஸ்டமைஸ் தான் பிரதர் இருக்கு. எல்லாமே நம்மகிட்ட கஸ்டமைஸ் தான், சரிங்களா
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஏகப்பட்ட ஆர்டர் வச்சிருக்காங்க.
பிரதர்? இந்த 55 இன்ச் வைக்கிற இவ்வளோ பெரிய டிவி யூனிட்டே வெறும் 9999 ரூபா மட்டும்தான்.
இவ்வளோ பெருசு 9900 போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் மார்க்கெட்டில் நீங்கள் என்ன ரேட் தெரியுமாண்ணா?
ஆமா பிரதர். பிரதர் அதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்ல நம்மகிட்ட வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பிரைஸுக்கே வந்துட்டு கஸ்டமருக்கு கொடுக்குறோம், சரிங்களா?
ஹோல்சேல் ரேட்டுக்கே ரீட்டைல் கரெக்டுங்களா?
ஹோல்சேல் ரேட்டுக்கே ரீட்டைல் பிரைஸ் கொடுக்குறோம் பிரதர்.
அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற மாடல் இல்லாமண்ணா?
இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த பக்கம் லைட் செட்டிங்கோட வந்துடும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும். கீழே வந்துட்டு ட்ரா வந்துடும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த யூனிட் 65 இன்ச் வைக்கிற யூனிட் பிரதர். பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா லைட் செட்டிங் வந்துடும். இங்க பாருங்க, ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்க, எல்லாம் லைட் செட்டிங் வந்துடும்.
ஓ, மேலே லைட் நம்ம செட் பண்ணுறோம் பண்ணிக்கலாம்.
ஆமா பிரதர், இதெல்லாம் லைட் செட்டிங் கூட தான் நான் கொடுப்பேன், நீங்க செட் பண்ண வேண்டாம் எதுவுமே.
பேக்ரவுண்டில் இந்த மாதிரி லைட் செட் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமா பிரதர், நீங்க எங்க பாருங்க, ஃபுல்லாவே வந்துட்டு லைட் செட்டிங்கோட தான் வரும்.
ஒரு ஸ்ட்ரிப் லைட் மாதிரி போட்டோம்னா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா?
சூப்பராங்க பிரதர். ஒன்னும் இல்ல, இந்த டிவி யூனிட்டை அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, கூகுள் லென்ஸ்ல போட்டு பாருங்க. 35,000, 40,000, 25,000 சொல்லுவாங்க பிரதர்.
நம்ம கிட்ட எவ்வளவு?
நம்ம ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 17,999 ரூபா மட்டும்தான் பிரதர்.
எவ்வளவு? 14,990 ரூபாய். இவ்வளோ பெரிய டிவி யூனிட்டுங்களா?
17,999 ரூபா. ஆமா பிரதர், 17,999 ரூபா மட்டும்தான் பிரதர்.
17,990 ரூபாய் இவ்வளோ பெரிய டிவி.
இங்க பாருங்க, ஏகப்பட்ட ஆப்ஷன், எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அதோட ஒரு 2000 ரூபா போட்டால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் வச்சு வாங்கிக்கலாம்.
இங்க பாருங்க, நீங்க இதுல ஃபுல் அண்ட் ஃபுல்லா கிளாஸ் வந்துரும், லைட் செட்டிங் வந்துரும், ஸ்பாட் லைட் வந்துரும், கீழே ரெண்டு டோர் வந்துரும்.
இங்கெல்லாம் கிளாஸ் வந்துருங்களா?
இங்க பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது,
நம்ம 5 point home theatre ஸ்பீக்கர்லாம் வைக்கிறதா யூஸ் பண்ணிக்கலாம்.
home theatre வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா இது பாத்தீங்கன்னா 4 அடி 5 அடி கிடையாது, 6.5க்கு 7, 6.5க்கு 7.
6.5க்கு 7
இவ்வளவு பெரிய டிவி யூனிட் வெறும் 17,999 ரூபா மட்டும்தான்.
அப்படியே வந்துட்டோம்னா இங்கே பாருங்க
ஒரு டிசைன் மட்டும் இல்ல, இங்க பாருங்க இன்னொரு டிசைன் இருக்கு, இதுலயும் டிசைன் இருக்கு, இதுலயும் லைட் வைக்கிறோம் வச்சிருவோம். இங்க பாருங்க ஸ்பாட் லைட் வந்துரும். இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் 17,999 ரூபா மட்டும் தான் பிரதர். நாங்க பாருங்க 5 அடி, நான் 6 அடின்னு சொல்ற பாருங்க. இங்க பாருங்க 6 அடி, 6.5க்கு 7 இது 65 இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாம் பிரதர்.
7 அடி தாராளம் வச்சுக்க கரெக்டுங்களா?
இது
இன்னொன்று நம்ம இந்த மாதிரி கம்ப்யூட்டர் டேபிள்லாம் என்ன ப்ரைஸ்ல பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
பிரதர் வெறும் 2499 ரூபா பிரதர்.
இது கம்ப்யூட்டர் டேபிளா
கம்ப்யூட்டர் டேபிள் மார்க்கெட் பிரைஸே 4000 ரூபா 5000 ரூபா. ஆனா நம்ம கிட்ட வெறும் 2499 ரூபா மட்டும்தான் பிரதர்.
பிரதர்? இப்போ இந்த மாதிரி இந்த ஆஃபீஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ரேக்கெல்லாம் வைக்கிறது ஸ்டோரேஜ் மாதிரி வேணும், இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மேலே வச்சுக்கலாம், இந்த மாதிரி பண்ணணும், இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது பிரதர்?
பிரதர் 5999 ரூபா கொடுங்க, இந்த ஆபீஸ் டேபிள் எடுத்துட்டு போங்க.
இது இவ்வளோ பெருசு வரை 1999 ரூபா தானா பிரதர்?
ஆமா பிரதர், இது 4 அடி பிரதர்.
இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் 8000 9000 வரும் தெரியுமா?
8000 9000 உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கு நிறைய தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த ஆபீஸ் டேபிள் 4க்கு 2 நீங்க வெளிக்கடையை கேட்டுவாங்க 8000 9000 சொல்லுவாங்க.
ஓகே ஓகே,
ஆனா நம்ம கொடுக்கறத வெறும் 5999 ரூபா மட்டும்தான். இல்ல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் திருப்புங்க,
என்னங்க ஏகப்பட்ட மாதிரி வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, இதுதான் நம்ம வந்துட்டு செய்யற யூனிட்டு, மேனுஃபேக்சரிங் பண்ற யூனிட்டு.
ஓ, மேனுஃபேக்சர் பண்ணுற யூனிட் தான் கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அப்பவே வாங்க பிரதர். இல்ல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்க ஒரு எனக்கு ஒரு டூடர் வேணும், எனக்கு இருக்கிற கலர் பிடிக்கல, எனக்கு வந்துட்டு இந்த வந்துட்டு மெரூன் கலர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படியே இங்க இருக்கிற டேபிள் உட்காருங்க, நான் ஒரு டீ கொடுக்குறேன், அந்த டீயை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வந்துட்டு பீரோ ரெடி ஆயிரும் பிரதர்.
ரெடி லைவாக ரெடி பண்ணி கலர் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்குது பாருங்க.
ஏகப்பட்ட கலர் கலெக்ஷன்ஸ் இருக்கு பிரதர். இங்க பாருங்க
இது ஒரு செரி கலர் மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க ஒரு வுட்டன் மாதிரி இருக்குது, பிளாக் டைல்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
பிளாக் டைல்ஸ் இதெல்லாம் பிரதர், இதெல்லாம் வந்துட்டு மார்பிள்ஸ் கூட சேர்ந்தது, பிளாக் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. அதான் சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க பீரோ வேணாலும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணாலும் எந்த மாடல் வேணாலும் சொல்லுங்க.
ஓஹோ,
இங்க பாருங்க, இதெல்லாம் ஒயிட் கலர், ஒயிட் டைல்ஸ்.
ஒயிட் டைல்ஸ் ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்க.
நீங்க ஒரு மணி நேரம் உங்க பீரோ வந்து நீங்களே உங்க கண் பட பார்த்து நீங்களே கையோட எடுத்துட்டு போலாம்.
ஸோ இது எல்லாமே ஆக்சுவலாக மேனுஃபேக்சரிங் யூனிட் இப்படி தான் இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அளவுப்படுத்தி காட்டுற இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கிடையாது. இது தான் நம்ம மெயின் மிஷின் கரெக்டாக. இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்க போறீங்க.
ஆமா பிரதர், இதுல தான் மிஷின் கட்டிங்கே இதுல தான் பண்ணுவோம்.
ஸோ மெயின் இதில் பண்ணி தான் நம்ம எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுக்குறது.
சரிங்களா, மிஷின் கட்டிங்கே இதுல தான் பண்ணுவோம். நீங்க வந்துட்டு எனக்கு என்னோட பீரோ வந்து நான் கட் பண்றது பார்க்கணும்னா அதுக்கு ஆப்ஷன் இருக்கு. அதான் சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க இங்க உட்காந்து உங்க பீரோவை நீங்களே கண்ணோட பார்த்து ஆன் the ஸ்பாட்ல டெலிவரி எடுத்துட்டு போகலாம்.
டெலிவரி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆன் the ஸ்பாட்ல டெலிவரி எடுத்துட்டு போகலாம். டெலிவரிக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன் நான்.
ஸோ வீடோட ஃபைனலாக கொண்டாங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு யூனிட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்து ஆரம்பிச்சு, டீ பாயில் இருந்து ஆரம்பிச்சு, ஏன் பெட் பாக்ஸில் வெறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நம்பவே முடியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் பீரோவாக இருக்கட்டும், 3 டோர் பீரோவாக இருக்கட்டும், 4 டோர் பீரோ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷனாக நீங்கள் என்ன கேட்டாலும் பண்ணி தரக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க கைஸ். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம் இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்தது. வேணா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கலர் வெரைட்டிஸ் காமிச்சிங்க. இப்போ இதில் எடுத்துட்டோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு 100 வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர் வெரைட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷனாக எனக்கு எல்லாமே ஒரே மாதிரி கலர் ஃபார்மேட்டில் வேணும்.
ஆமா பிரதர்,
என் வீட்டுக்கு போடுற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு 3 டோர் பீரோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிவி எல்லாமே ஒரே கலர் பேட்டில் வேணும் கேட்டாலும் செஞ்சு தருவீங்களா?
எந்த கலர் பேட்டர்னும் வேணாம் பிரதர். நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு 5 பொருளுமே ஒரே கலர்ல வேணாலும் செஞ்சு தருவோம். கஸ்டமரோட வீடு டைல்ஸ் கலர் என்ன தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு தருவோம்.
செஞ்சு தருவாங்க கரெக்டுங்களா?
கஸ்டமைஸ் தான் நம்மகிட்ட ஃபேமஸே.
ஸோ அது எப்படி கலர்ஸ் எல்லாம் கேட்டால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆப்ஷன்ஸ் அனுப்பிச்சு விடுவீங்க, கரெக்டுங்களா?
வாட்ஸ்அப்ல ஆப்ஷன் அமைச்சிருவோம். இல்லை வீடியோ காலில் பண்ண சொன்னா வீடியோ கால் பண்ணுவோம். இல்லை எனக்கு கட்டிங் தான் எப்படி காமிக்கணும், சில பேர் அப்படிலாம் காமிக்கவே மாட்டாங்க. நம்ம பீரோ கட் பண்ற உங்க பீரோ வந்துட்டு நான் எப்படி கட் பண்ணணும் அந்த வீடியோ வந்துட்டு வீடியோ காலில் காமிக்கணும், காமிக்கிறேன்.
டெஃபினட்டாக உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி தர ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோரூம் எந்த இடத்துல எங்களுக்கு எக்ஸாக்டாக டேட்டாக சொல்லிருக்கோம், எப்படி வந்துடும் நேரில் வரணும்னா?
பிரதர் ஒன்றும் இல்லை, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் டுவர்ட்ஸ் பழைய ரோடு ஜாயின் பண்ணிட்டு டிகேடி பங்க் ஸ்டாப், பழைய பஸ் வந்து ஒரே கிலோமீட்டர் தான். டிகேடி பங்க் ஸ்டாப்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல நம்ம Gold King furniture அமைஞ்சிருக்கு பிரதர்.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா Gold King furniture எல்லாமே இருக்கிற இடத்துல தான் இதுவும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ஏர் கூலர் போட்டிருக்காங்க, டிவி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரெகுலராக, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபர்னிச்சர்ஸ் போட்டிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உட்டன் பார்ட்டிகல் போர்டுன்னு சொல்லுவாங்களோ அதில் பண்ணுற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் ரொம்பவுமே கம்மியான விலைக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மட்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is from Mithun Jain. Tata.